வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தொடர்ச்சியாக இந்த ஒன்றிய அரசு மாநிலங்களின் உரிமைகளை பறித்து வருகிறது, மாநிலங்களுக்கு தர வேண்டிய நிதியை குறைத்து கொண்டு வருகிறது அப்படிங்கிறத நம்ம ஆதாரத்தோட சொல்றோம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா, நான் தொடர்ச்சியாக சொல்கிற மாதிரி இப்பயும் நிதி தொடர்பான ஒரு விஷயம்தான். எந்த அளவுக்கு நம்ம வந்து பாரபட்சமாக தமிழர்கள் பண்ணியிருக்கோங்கிறத அந்த ஃபிகர்ஸோடையே நான் சொல்கிறேன். ஏன்னா உத்தரப்பிரதேசம் பதினெட்டாயிரத்து எண்ணூற்றி எண்பது கோடி ரூபா ஜிஎஸ்டி வரி வசூல். தமிழ்நாடு ஒன்றிய அரசு பகிர் பகிர்ந்தது பதிமூணாயிரத்தி எண்பத்தொம்போது கோடி. ஆனால் தமிழ்நாடு இருபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒரு கோடி ரூபா ஜிஎஸ்டி கொடுக்கறதுல வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கோடி தான் இவங்க கொடுக்குறாங்க. அப்போ எந்த அளவுக்கு தமிழர்கள் வந்து வஞ்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல வந்து திட்ட தெளிவாக தெரியுது. அதை குறிப்பாக அந்த நிதி விவகாரத்தில் தொடர்ச்சியாக வந்து நம்ம வந்து ரயில்வே திட்டமாக இருக்கட்டும், மெட்ரோவாக இருக்கட்டும், பேரிடர் நிவாரண நிதிகள் வழங்குவதாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் நம்மிடமிருந்து வாங்குவது தான் அதிகமாக இருக்க வெளியே திருப்பி தர்றது அதுல பாதிக்கு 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 பாதி கூட வருவதில்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கணக்காக இருக்கு. இதை நம்ம பல முறை ஆதாரத்தோட பல முறை சொல்லியாச்சு. இவ்வளவு இருக்கு, இது எவ்வளவு பெரிய மோசடி அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி மறைமுக வரியாக இருக்கட்டும், நேரடி வரியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அதிகமாக தர்ற இடத்துல தமிழ்நாடு இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் திருப்பி தருகின்ற இடத்தில் ஒண்ணுமே கிடையாது. மறைமுக டேக்ஸ் இந்தியாவிலேயே அதிகமாக தரக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு, மகாராஷ்டிரா இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே நுகர்வோர் அதிகம், இங்கே மிடில் கிளாஸ் அதிகம், இங்கே தனிநபர் வருமானம் அதிகம். அதனால இவங்க அதிகமாக டூத் பேஸ்ட்டு, தலைக்கு எண்ணெய் வைக்கிறது, சோப்பு, இதெல்லாம் மறைமுக வரியில் வரும். அந்த மாதிரி அதிகம் பயன்படுத்துகிறவன் தமிழ்நாட்டுக்காரன் கண்டிப்பாக அவன் தான் மறைமுக வரி தர்றான். அதுக்கெல்லாம் என்ன கணக்குன்னே தெரியாது. சரி, இன்கம் டேக்ஸ் நேரடியாக கட்டுறதுன்னு எடுத்துக்கிட்டாலும் தமிழ்நாடு அதிகம், உங்கள் வட இந்தியா குறைவு. இந்த விஷயத்த புள்ளி விவரங்களோட நம்ம ஒவ்வொரு முறையும் ஆணித்தரமாக அழுத்தமாக அடிச்சுக்கிட்டே இருக்கும். இதுக்கு என்ன பதில், இவ்வளோ தரோமே, நீங்கள் எவ்வளோ தரீங்க அப்படின்னு. இந்த வகையில் இப்போ இது இன்னொரு மசோதாவும் கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் தமிழ்நாட்டுக்கு ஆப்பு வைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். தொடர்ச்சியா தமிழ்நாடு வஞ்சித்து வஞ்சிக்கப்பட்டு வரும் வரையில் அதை தொடர்ந்து இன்னொரு மசோதா கொண்டு வந்திருக்காங்க. அந்த மசோதாக்கு பேரு பேரிடர் மேலாண்மை திருத்த சட்டம். இதுவும் கூட்டாட்சிக்கு எதிரானது, மாநில சுயாட்சிக்கு எதிரானது. வழக்கம் போல அவங்க நிதியை தமிழ்நாட்டிலிருந்து புடுங்கக்கூடியதும் தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய சிஸ்டம் தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பேரிடர் மேலாண்மை சிஸ்டம் என்னன்னா, மாநில அரசுகளின் நிர்வாக அதிகாரங்கள்ட்ட இருந்து உரிமைகளை பறிச்சிருது. பறிச்சுட்டு அதை என்ன மாதிரியான கான்செப்டை உருவாக்க போகுதுன்னா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த நகர்ப்புற பேரிடர் மேலாண்மை ஆணையம்னு என்ன செய்ய போகுதுன்னா, மாவட்ட அளவில் இருந்த அந்த பேரிடர் மேலாண்மை குழு அமைப்புகள்லாம் அந்தந்த மாவட்டத்துக்குங்கிற அமைப்புல ஓரளவுக்கு மாநில அளவுல இருந்த விஷயங்களை ஃபுல்லா பறிச்சுட்டு இந்த பேரிடர் நகர்ப்புற மேலாண்மைங்கிற அந்த ஒற்றை புள்ளியில அவங்க கொண்டு வர போறாங்க. அதாவது வேற ஒன்றும் இல்லை, சென்ட்ரலைஸ்ட் ஆக்குறாங்க. அதாவது படிப்படியா எல்லாருக்கும் இருக்க வேண்டியதை எல்லா ஒற்றை புள்ளியில இருந்து ஒரே ஒரு இடத்துல இருந்து எல்லாத்தையும் இயக்குற மாதிரி, எல்லா மாநிலத்துக்கான பேரிடரையும் உங்க ஒரு புள்ளி ஒரு அமைப்பு தீர்மானிக்கிற மாதிரி. ஆனால் இவ்வளவு தெளிவா இவங்க இது பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, இப்படி வருவதன் மூலமாக அதிகாரம் முழுவதும் பறிக்கப்படுது. பே நகர்ப்புற பேரிடர் மேலாண்மை ஆணையம்னு சொல்லிட்டு தீர்மானிக்கிற இடத்துல, அதுல குழுல இருக்கிற இடத்துல எல்லா இடத்துலயும் அவங்க ஆட்கள் தான் நியமிக்க போறாங்க. இதுல எந்த பிரதிநிதித்துவம் வரப்போறது கிடையாது. மாநில அரசினுடைய பங்களிப்போ அவர்களுடைய கருத்து கேட்போ எந்த அதிகாரமும் உரிமையும் இல்லாம போக போகுது. ஆனால் ஒருபடி மேல போய் என்ன தெரியுமா ஆகும்? இவங்க இப்ப இந்த நகர்ப்புறம்னு போடுறது மூலமாக அதற்கான நிதி சுமை, அதை பாதுகாக்கிறது அந்தந்த மாநிலங்கள் பாதுகாத்துக்கணும். எப்படி அதனுடைய பராமரிப்பு, பாதுகாப்பு, செலவு, இதையெல்லாம் நம்ம கொண்டு வர போறோம். எப்படி ஒற்றை புள்ளி அதிகாரமா இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்துக்கும் இருக்கிற மாதிரி அவங்க கொண்டு போக போறாங்க. மாநிலங்களுக்குன்னு இருந்த அதிகாரத்தை குறைத்து விட்டு செலவீனத்தை மட்டும் நமக்கு அதிகரிக்க போறாங்க. இது எவ்வளவு பெரிய மோசம் பாருங்க. நான் அதான் ஏற்கனவே சொன்னேன், ஜிஎஸ்டிலையும் நமக்கு பாதிக்கு மேல போயிட்டு பாதிக்கு மேல வரமாட்டேங்குது. மறைமுக வரியிலையும் நம்ம கோடிக்கணக்கில் கொடுத்தா மீதி பாதி கூட வரமாட்டேங்குது. நேர்முக வரியிலும் நம்ம கொடுக்கறது எதுவுமே இங்க வரமாட்டேங்குது. இந்த நிலையில் இப்ப பேரிடர் மேலாண்மை வாரியத்திலையும் நகர்ப்புற பேரிடர் மேலாண்மை சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு புதுசா இப்ப amit shah கொண்டு வந்து இப்ப அவர் என்ன செய்ய போறாருன்னா, முழுக்க முழுக்க இதை அவர்கள் ஒன்றிய அரசின் கீழ் கொண்டு வர போறாங்க. தமிழ்நாடு க கையில இருந்து உரிமை போகுது, கூட்டாட்சி தத்துவம் பாதிக்கப்படுது. இது எவ்வளவு ஒரு மோசமான விஷயம் பாருங்க. ஏற்கனவே நிவாரண நிதி வழங்குவதில் பாஜக அரசு ரொம்ப சார்பு நிலை எடுக்குதுங்கிற விமர்சனம் தமிழ்நாட்டில் நிறைய இருக்கு. இப்ப பள்ளி கல்விக்கான தமிழ்நாட்டு உரிமை பங்கு, வரி பங்கையும் குறைச்சிருக்கு. நல்லா கவனிச்சு பாருங்க, அவங்க என்ன பண்றாங்க, ஜிஎஸ்டிக்காக போராடிக்கிட்டு இருக்கிறோம், பேரிடர் நிவாரண நிதி வர்றதுன்னு போராடிக்கிட்டு இருக்கோம். இப்ப கல்விக்கான நிதி ரெண்டாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி தர முடியாதுன்னு ரொம்ப ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. இது போக மறைமுக வரிக்கெல்லாம் என்ன கணக்குன்னே தெரியாது. இது போக மாநிலங்கள் ஏற்கனவே செஸ் வரின்னு ஒண்ணு கட்டியிருக்கோம். செஸ் வரிங்கிறதுக்கு என்ன காரணம், என்ன இலக்குன்னே தெரியாது. கேட்டா நாடின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சிங்கிற கணக்கு பண்ணி மாநில அரசினுடைய நிதியிலிருந்து தான் போகுது. பெரியார் தெளிவா சொன்னார், வரி கொள்கைன்னு ஒண்ணு வச்சு வரியை வசூலிக்கிற திட்டங்கள் எல்லாத்தையும் மத்திய அரசு கொடுத்துட்டு குறைவான வரி வசூலிக்கக்கூடிய உரிமையை மட்டும் மாநிலத்துக்கு தர போறாங்க அப்படின்னாங்க. அதே மாதிரிதான் இப்ப நடக்குது. வரிங்கிற பேர்ல எல்லாவற்றுக்கும் நிதியா அவங்க எடுத்துக்க போறாங்க. ஜிஎஸ்டின்னு போடுறதா இருக்கட்டும், பேரிடர் நிதி மேலாண்மைன்னு இது இருக்கிறதா இருக்கட்டும், எந்த ஒரு ஸ்கீமு எந்த ஒரு திட்டம் போட்டாலும் அது மாநில அரசு செலவு பண்ணணும். உரிமைகள் அதிகாரம் எதுவும் அது கிடையாது. அதிகாரம் ஃபுல்லா மத்திய அரசு ஒன்றிய அரசுக்கு இருக்கும், செலவு பண்றது ஃபுல்லா மாநில அரசு. இப்ப இவங்க இந்த புது சட்டப்படி போட்டிருக்காங்கல்ல, இந்த இதுக்கான குழு, இதுக்கான செலவு, இதுக்கான பராமரிப்பு, இந்த நகர்ப்புற பேரிடர் மேலாண்மை சட்ட திருத்த மசோதாவினுடைய பராமரிப்பு எல்லாம் தமிழ்நாட்டுக்காக தமிழ்நாடு பார்த்துக்கணும், மாநில அரசுகள் பார்த்துக்கணும். ஆனால் அதிகாரம் முழுவதும் அவங்கள்ட்ட இருக்கும். கொஞ்ச நஞ்ச இருந்த அதிகாரத்தையும் முழுமையா அவங்க கையில எல்லாத்தையும் ஒற்றை தன்மைங்க, ஒரே டி சென்ட்ரலைஸ்டு தான், ஒரே அதிகாரம் தான், ஒரே சுற்றுச்சூழல் ஆணையம் தான். இப்ப இந்தியாங்கிற அமைப்புக்கு பேரிடர் மேலாண்மை மாறிங்கிறது ஹைப்பர் லோக்கலா இருக்கணும். தமிழ்நாடு, வட தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு, கடைமடை பகுதி, மேற்கு மண்டலம். ஏன்னா நான்கு இப்போ பாருங்க, கடலூர், பாண்டிச்சேரி அடிக்கடி ரொம்ப பாதிக்கப்படுற பகுதியில் இருக்கிறாங்க. சென்னை மாதிரி கடலோர பகுதிகளில் மழைக்காலம் ரொம்ப பாதிக்கப்படுது. தென் மாவட்டங்களில் எப்போ எது வேணாலும் நடக்கும், என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு சரியான ப்ரொடிக்ஷன் இல்லை. மேற்கு மண்டலம் வேற வித்தியாசமா இருக்கும். அப்ப தமிழ்நாட்டுக்குள்ளேயே நீங்க பகுதி பகுதியா இதை வைத்து இந்த பகுதி இப்படி வரும், கடலூர் முந்திரி தோட்டம் பாதிக்கப்படும், இங்க காற்று வீசும், கஜா புயல் தஞ்சாவூர் பகுதி, இப்படியெல்லாம் நம்ம பேரிடர் மேலாண்மையை பகுத்து ஹைப்பர் லோக்கலா எந்த ஒரு விஷயத்தையும் ஹைப்பர் லோக்கலா போக போக தான் எளிய மக்கள், பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருக்கும் அதனுடைய பயன் போய் சேரும். ஆனா இந்த ஒன்றிய அரசு எல்லாத்தையும் டெல்லி பார்த்துக்கும். தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, மேற்கு வங்கம், கல்கத்தா எதுவா இருந்தாலும் நாங்க இங்க இருந்துகிட்டு என்ன வேணுமோ அதை நாங்க செஞ்சுக்குவோம். ஒரு இடம் ஒரு அதிகாரம். இப்ப மாநிலங்களுக்குள்ள அமைச்சா மாநிலங்களுக்குள்ள செலவை நீங்க பாத்துக்கணும். ஆனா உங்களுக்கு தீர்மானிக்கிற அதிகாரமும் உரிமையோ கிடையாது. ஒரு திங்ஸ் வாங்கணும், ஒரு ஆட்களை நியமிக்கணும், இது இது எதுவுமே நாங்க நீ நீங்க தீர்மானிக்க முடியாது. ஆனால் அங்க ஆட்களை நியமிக்கிறது, சம்பளம், பராமரிப்பு, இது எல்லாமே மாநில அரசு தான் செய்யணும்னு வரும். இது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டையே அழிக்கின்ற விஷயம். தமிழ்நாட்டு நிதி பொருளாதாரத்தை, நிதி மூலதனத்தை, அவங்களுடைய எக்கானமி, தமிழ்நாட்டு எக்கானமியை பண்ணணும். ஏன்னா தமிழ்நாடு சிறப்பா இருக்கு, தொழில்துறையில சிறப்பா இருக்கு. ஒவ்வொரு ஸ்டேட்டும் ஒவ்வொரு இதுல சிறப்பா இருக்கும். பஞ்சாப் பார்த்தீங்கன்னா வேளாண்மையில் மட்டும்தான் சிறப்பா இருக்கும், விவசாயத்துல. தொழில்துறையில அவ்வளவு இருக்காது. ஆனா தமிழ்நாடு வேளாண் துறை, தொழில்துறை, ஐடி எல்லா செக்டார்லையும் சிறப்பா இருக்கு. கேரளா கல்வி, இதுல இங்க கல்வியும் நல்லா இருக்கும், சமூக நீதி நல்லா இருக்கும். தொழில்துறையில கேரளா சுத்தமா கிடையாது. இப்படி எதை எடுத்துக்கிட்டாலும் டாப்ல இருக்க தமிழ்நாட்டை பழிவாங்குவதற்காகவே இவர்கள் புது புது மசோதாக்கள், திட்டங்களை கொண்டு வருவது, மாநிலங்களுக்கான அதிகாரத்தை, உரிமைகளை பறிப்பது எல்லாவற்றையும் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில்தான் மறுதொகுதி சீரமைப்பு குறித்து நேரடியா நான் போய் amit shah வை பார்க்கிறேன், நான் modi கிட்ட பேசுறேன் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் நாற்பது எம்பிக்களோட நம்ம போயிருவோம், டைரக்டாவே போவோம். இப்போ எடப்பாடி பழனிசாமி எதுக்கு போனாருங்கிறது அவரும் சொல்ல மாட்டாரு. கேட்டா நாங்க டெல்லி ஆபீஸை பார்க்க போறோம், நாங்க amit shah வை பார்க்க போறீங்களான்னு கேட்டா அது நேரடி பதில் இருக்காது. என்ன சார் பாத்தீங்களான்னு கேட்டா சொல்றேன் சொல்றேன் அப்புறம் நான் டயர்டான இருக்கேன் அப்புறம் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. இங்க இங்க தமிழ்நாடு அரசு அப்படி சொல்ல, டைரக்டா இதுக்கு தான் போறேன், எங்க தொகுதி மறுசீரமைப்பு குறித்து பேச போறேன், எங்க மாநில சுயாட்சி பறிபோகுதுங்கிறத பத்தி பேச போறேன். அதோடு சேர்த்து இப்ப வந்துட்டு இந்த பேரிடர் மேலாண்மை மிகப்பெரிய ஆபத்து. இதுவரையும் ஊடகங்கள் பேச ஆரம்பிக்கல, விவாதிக்க ஆரம்பிக்கல. நம்ம ஜீவா டுடே தொடங்கி வைக்கிறதாவே இருக்கட்டும், தயவுசெய்து ஊடகங்கள் பேசுங்க. இந்த மத்திய பேரிடர் நகர்ப்புற மேலாண்மை மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது மிகப்பெரிய ஆபத்து. மாநிலங்கள் கையிலிருந்து அதிகாரத்தையும் உரிமைகளையும் பிடுங்கி கொண்டு நகர்ப்புற மேலாண்மை மசோதாங்கிற பேர்ல அங்கங்க இவங்க ஆபீஸோ அந்த குழுக்களையோ அமைத்து கொண்டு அதுக்கான செலவினங்களை ஃபுல்லா மாநில அரசை செய்ய வச்சுக்கிட்டு தீர்மானிக்கிற அதிகாரம் எல்லாத்தையும் டெல்லிக்கு கொடுக்க போறாங்க. இது திருப்பி திருப்பி மாநில சுயாட்சிக்கு எதிரானது, கூட்டாட்சி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அந்த கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. இதை இவர்கள் தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். இப்ப எடப்பாடிலாம் போயிருக்காரு, amit shah ட்ட ஒன்றரை மணி நேரம் பேசினாரா, ஒன்றரை மணி நேரம் என்ன பேசினாருன்னு தெரியல.
தொடர்ச்சியா எங்க மாநிலம், எங்க மண், எங்க மக்கள், எங்க மொழி மீது நீங்க பண்பாட்டு படையெடுப்பு நடத்துறீங்க அப்படின்னு பேசியிருப்பாரா? வாய்ப்பு இல்லை ராஜாங்கிற மாதிரி அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல. ஆனால் பேச வேண்டிய அரசியல், அரசியல்வாதிகளும் சரி, ஆளுங்கட்சி எதிர்கட்சி யாரா வேணாலும் நீங்க இருங்க, ஊடகவியலாளர்கள், சமூக ஆர்வலர்கள், மாணவர்கள், மீனவர்கள், எந்த தரப்பினரா வேணாலும் இருங்க, பேச வேண்டிய விஷயம் இந்த பேரிடர் மேலாண்மை. ஏன்னா ஒவ்வொரு கஜா புயல், வர்தா புயல், சுனாமி இருந்து இந்த டெல்லிட்ட நம்ம போராடிட்டே இருக்கோம். அதுவும் இந்த modi அரசு வந்ததுல இருந்து நிவாரணம் சுத்தமா வருவது கிடையாது. தூத்துக்குடியில இப்ப நடந்தது என்ன நடந்தது? தூத்துக்குடியில அவ்வளவு பெரிய கொடூரம் நடந்தது. நிர்மலா சீதாராமன் வந்து என்ன சொன்னாங்க? சென்னை இவ்வளவு பாதிக்கப்பட்டது, போன ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்த மாதிரி காலகட்டத்தில் என்ன பாதிக்கப்பட்டது? எதுக்குமே நமக்கு உரிய நிதி வருவதில்லை. பேரிடர் காலத்துல கூட அந்த நிவாரண நிதிகளை தர்றது கிடையாது. அப்ப இந்த மாதிரியான நிலையில் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வரி ஏத்துனாதான் பணம் தருவேன்னு மிரட்டுறாங்க. எல்லா விதத்திலையும் நிதி தராம இருக்கும். அது ஒரு பெரிய அரசியலுங்க. தயவு செய்து திமுக வர்சஸ் bjp ன்னு பார்க்காதீங்க, டெல்லி வர்சஸ் தமிழ்நாடு பாருங்க. அந்த ஒன்றிய அரசு தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலத்தினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு பணம் தர்றது கிடையாது, கல்வி வளர்ச்சிக்கு பணம் தர்றது கிடையாது, சுற்றுச்சூழலை மேம்படுத்துகின்ற இந்த மாதிரி இயற்கை பேரிடருக்கு பணம் தர்றது கிடையாது, பாதிப்பு ஏற்படுவதற்கு முன்னாடியும் தர்றது கிடையாது, பாதிப்பு ஏற்பட்டாலும் தர்றது கிடையாது, கத்தினாலும் கதறினாலும் தர்றது கிடையாது. இந்த மாதிரி சூழ்நிலையில் செலவை மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க, உங்களுக்கான உரிமைகளை தரமாட்டோம்னா சுத்தமா நிதியே கிடைக்காம இருப்பதற்கு சட்ட ரீதியான ஏற்பாடுகளை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. இதுல இருந்து எப்படியாவது நம்ம தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா இன்னைக்கு ஸ்டாலின் போறாரு, நேரடியாவே போறேங்கிறாரு, நாற்பது எம்பிக்கள் நேரடியா போய் பாக்குறோங்கிறாங்க. இது ஒரு ரொம்ப ரொம்ப வெளிப்படையாக ஒரு போருக்கு தயாராகணும். ஏன்னா இது பண்பாட்டு ரீதியா பொருளாதார ரீதியா தமிழனுடைய அடுத்த தலைமுறையே பாதிக்கக்கூடிய விஷயம். நிதியெல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு வரிங்கிற பேர்ல வாங்கிட்டு ஒண்ணுமே இல்லாம ஆகுது. கேட்டா நம்மளாம் இந்தியா தானேங்கிறாங்க. நானும் அதை தான் கேட்கிறேன், நாங்களும் இந்தியன் தானே, ஏன் அந்த உணர்வோட நீங்க நடந்துக்க மாட்டேங்கிறீங்க? உத்தரப்பிரதேசக்காரன் மட்டும்தான் உங்களுக்கு இந்தியனா? இந்த நாட்டுக்கு ஒண்ணுமே திருப்பி தராத ஒரு மாநிலத்துக்கு அள்ளி அள்ளி கொடுப்பீங்க. இந்த நாட்டுக்காக எல்லாத்தையும் தர எங்க கிட்ட தொடர்ந்து கிட்னி, குடல், இதயம்னு எல்லாத்தையும் ஈவிரக்கம் இல்லாம வரிங்கிற பேர்ல வாங்கிக்கிட்டே இருந்தா என்ன ஆகுறது? அந்த வரியை சட்டப்பூர்வமா இனி இந்த அநியாய வரி பயங்கரவாதத்தை சட்டப்பூர்வமாக்க தேசிய பேரிடர் மேலாண்மை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரி தொடர்ந்து மசோதாக்களை சட்டங்களை நீங்க கொண்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா மாநிலங்கள் சும்மா இருக்கக்கூடாது. இது மம்தா பானர்ஜி, சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண், தயவுசெய்து கூட்டணி கட்சி எதிர்கட்சிங்கெல்லாம் மறந்துடுங்க, பினராயி விஜயன் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இதற்கு குரல் கொடுக்கணும். இல்லைன்னா இந்தியாவில் அவர்கள் கனவு கண்டது போல் மாநிலங்களே இல்லாத அகண்ட பாரதம், மாநிலங்களே இருக்கக்கூடாது, மொழிகளே இருக்கக்கூடாது, ஒரே மொழி இந்தியும் சமஸ்கிருதம் மட்டும்தான், சமஸ்கிருதம் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒற்றை கலாச்சார பண்பாட்டு ஒரு பயங்கரவாதத்தை நோக்கி நகர்கிறது. அதற்கு சட்டப்பூர்வமா சட்ட ரீதியான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எதிர்த்து போராட வேண்டிய கடமை தமிழ்நாடு அரசுக்கு மட்டும் இல்ல, ஊடகவியலாளர்கள், தமிழ் உணர்வாளர்கள், இந்த மண்ணில் வசிக்கக்கூடிய மாணவர்கள், மீனவர்கள், உழைப்பாளிகள், தொழிலாளர்கள், அரசியல்வாதிகள் அனைவருக்கும் உண்டுங்கிறத ஒரு எச்சரிக்கை உணர்வோடையே நான் இந்த விஷயத்தை பதிவு செய்றேன். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.